ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க KUKU Bhakti media channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். அன்பர்களே, நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் கார்த்திகை மாதத்துக்கான பலாபலன்களை ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு எடுத்துக்கூற இருக்கின்றேன். அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் மிக புண்ணியமான மாதம். சுவாமியே சரணம் ஐயப்பா. கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியே ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவிக்கக்கூடிய ஒரு சுபமான நாள் கார்த்திகை 1. இந்த மாசத்துக்கான விசேஷங்களை பொறுத்தளவுக்கு முதல் கார்த்திகை 1 பிரதோஷமாக வருகிறது. எப்பயுமே கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி கரி நாள் தான். அடுத்து கார்த்திகை மாசம் 3ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. இந்த மாசத்துக்கான அமாவாசை. அதே போல கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி மகாபரணியும், 17ஆம் தேதி தீப கார்த்திகை திருநாளாகவும், 18ஆம் தேதி பௌர்ணமியும் வருகிறது. இந்த மாசம் 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தியும், 26ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமியும் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். பொதுவாக கார்த்திகை மாசம்னாலே அது முகூர்த்த மாசம்தான். அதன்படி பார்க்குறப்ப இந்த மாசத்துல சுப முகூர்த்த தினங்களாக 9 தினங்கள் வருகிறது. அதாவது 7, 11, 14, 15 மற்றும் 22, 24, 25, 28, 29 ஆகிய 9 நாட்களும் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. ரிஷபராசி என்பதில் இந்த மாசத்துல உங்களுக்கு 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் சந்திராசிரம தினமாக வருகிறது. அந்த நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிச்சு நடந்துங்க. சரி, இப்ப லாப பலன்கள் நமக்கு கிடைக்குமான்னு பார்த்தா, எப்பயுமே கிரகங்கள் நன்றாக நமக்கு வேலை செய்தால் பலன்களும் உங்களுக்கு சுபமாக அமையும். அப்ப கிரக அமைப்பை பொறுத்தளவுக்கு இந்த மாசத்துல ரிஷபராசி என்பதிலே உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல உச்சம் பெற்ற குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். 4ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். 6ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் சுக்கிரனும் அவரோட சேர்ந்து தனாதிபதி புதனும் உட்கார்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரிய பகவானும் அவரோடு அந்த வீட்டு அதிபதி செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கின்றார்.
10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்துல சனி பகவானும் அவரோடு ராகு பகவானும் அமர்ந்திருக்கார்கள். இதான் இந்த மாசத்துக்கான முதல் கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு சற்று ஏறக்குறைய நன்மையை கொடுத்து சிறு சிறு பிரச்சனையை கொடுத்தாலும் கிரக மாறுதல்கள் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகுது. அதன்படி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இந்த மாசம் 11ஆம் தேதி நல்லா கவனிச்சுங்க. இந்த மாசம் 11ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல விருச்சிக ராசியில அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க போறார். அப்ப இந்த முதல் 10 நாட்கள் தான் கொஞ்சம் சிரமமா இருக்கும். மற்ற இருக்க 20 நாட்களுமே சுப யோக பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது இந்த கிரக மாறுதல்கள்னால். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 20ஆம் தேதி புத பகவான் விருச்சிக ராசிக்கு வர்றார். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அதே 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு போறார். இதனால என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, தனாதிபதி அல்லது தனாதிபதியும் பஞ்சமாதிபதியும் ஆகிய புத பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறப்ப, அதுவும் 4ஆம் இடத்து அதிபதியோட சூரியனை சேர்ந்து பார்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா பலன்கள் நிறைய கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஆக கிரக மாறுதல்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தருகிறது. சரி, இப்ப முதல் பலன்கள் பார்ப்போம். முதல்ல வந்து பொருளாதாரம். ஏன்னா பணம் காசு பொருளாதாரம் முக்கியம். இது எப்படி இந்த மாசத்துல நமக்கு நல்லா கிடைக்குமான்னு பார்த்தா, நான் முதல் சொன்ன மாதிரி ஆரம்ப காலகட்டங்கள்ல கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லது உடல் ரீதியான பிரச்சனைகள் இவைகளை எல்லாம் கொஞ்சம் கவனமா மட்டும் கையாளுங்க. பண பொருளாதாரம் நிறைய கிடைக்கும், ஆனா தேவையில்லாத செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த செலவுகளை மட்டும் கவனமாக பயன்படுத்தினீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பண தொல்லைகள் ஏற்படாமல் தவிர்த்து கொள்ளலாம். ஆனா இந்த 20ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா தனாதிபதி ஆகிய புத பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறப்ப பாத்தீங்கன்னா காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குடும்ப ரீதியாக இந்த மாசத்துல சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்துல ஏதாவது தேவையில்லாத சச்சரவுகள், சண்டைகள், அந்நிய நபர்களால் உங்களுக்கு சில குறுக்கீடுகள் ஏற்படுறதுக்கு இதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் இந்த மாசத்துல உண்டு. இதையெல்லாம் வந்து இந்த 20ஆம் தேதியோட சரியாயிரும். அது வரை உங்களுக்கு நிதானமான போக்கை கடைபிடிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அருமையான மாதம் தான். உடல் ரீதியாக தான் சில சில பாதிப்புகள் கொடுக்கும். தொழில் ரீதியாக வந்து நிறைய அதாவது வந்து கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த கடன் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் ஏன்னா தொழில் வியாபாரம்னாலே கடன் கொடுத்து கடன் வாங்குறதா, அந்த கடன் கொடுத்து கடன் வாங்குற விஷயங்கள்ல சற்று நிதானமாகவும் தேவை என்றால் மட்டும் அந்த காரியத்தை யூஸ் பண்ணீங்க. இல்லைன்னா தயவு செய்து பெரும்பாலும் வந்து ஒரு 20 நாளைக்கு வந்து தவிர்த்து விடுதல் நலம் தரும். அதுக்கப்புறம் நல்ல யோகங்கள் கொடுக்கும். அது அப்புறம் வேற விஷயம் உங்களுக்கு. ஆனா முதல்ல ஆரம்ப காலகட்டங்கள்ல இந்த தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமா இருந்துங்க. அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு இதுவரை ஏகப்பட்ட பிரச்சனையை உத்தியோகஸ்தர்கள் சந்திச்சுட்டாங்க. அது ராஜ உத்தியோகமா இருந்தாலும் சரி அல்லது வந்து தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, இந்த ஐப்பசி மாசம்லாம் அவங்க படாத பாடுபட்டாங்க. இப்ப கார்த்திகை மாசத்துல இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சு, அதாவது தலைமையில வச்ச கல்லை இறக்குனா எப்படி வந்து சந்தோஷம் இருக்குமோ அது போல பணிச்சுமைகள் முதல் குறையும்.
அடுத்து வந்து மேலதிகாரிகள் அன்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதனால இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு ரிலீஃபான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அதை கொஞ்சம் இலகுவாக நீங்க கையாளுவீர்கள், அது நல்ல யோகத்தை கொடுக்கும். அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே சுப பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உச்சம் பெற்ற குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறப்ப அந்த பலனே உங்களுக்கு முதல் விஷயம் வந்து மங்களகரமான காரியங்கள் நடக்கும். மங்களகரம்னா கல்யாணம் நடக்கிறது, குழந்தை பிறக்கிறது, வீடு வண்டி வாகன யோகா சேர்க்கையில் கிடைக்கிறது, அதே மாதிரி வாகனங்கள் வாங்குறதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த வெளிநாடு வெளிமலம் தூரதேச பயணம் போலாம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்து உங்களுக்கு திருப்திகரமாகவும் சிக்கல் இல்லாமல் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து இந்த முதல் மாதிரி உடல் நலம், அதுல கண்டிப்பா தயவு செய்து தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளாதீங்க, பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. அது வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வட்டம் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. அதுக்கடுத்து மிக முக்கியமான விஷயம், பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் அப்படிங்கிற விதிப்படி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமும் அன்பும் பரஸ்பர ஒரு இதுவரை இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய அளவுக்கு வந்து யோகங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பெண்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை அடைவீர்கள். உத்தியோகமா இருந்தாலும் சரி அல்லது தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு சரி நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனோம்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்பயுமே வந்து அழகு கலை சம்பந்தப்பட்டது, கட்டிடக்கலை, அதே மாதிரி கலைத்துறை சார்ந்த பெண்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போயிருது. இவற்றையெல்லாம் நல்லபடியாக நீங்க பயன்படுத்திங்க. இந்த மாசம் வரக்கூடிய 30 அந்த மாசம் முழுவதுமே ஐயப்ப சுவாமியோட அனுகிரகம் நிறைய வலுவாக கிடைச்சிருக்கு. அதே போல வந்து மகாபரணி தீபம்னு சொல்லக்கூடிய பரணி தீபத்தை ஏத்துங்க, அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அண்ணாமலை வழிபாடு பண்ணுங்க, முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால இந்த மாதம் முழுவதும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதாவது மத்தியம பலனையும் தாண்டிய சூழல்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் முதல் சொன்ன மாதிரி ஆரம்ப காலகட்டங்களில் கொஞ்சம் தொய்வுகளாக இருந்தாலும் சரி, அதற்கப்புறம் வரக்கூடிய அந்த நாட்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. இவற்றை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.